Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது கவின் நடிப்பில் வெளியாகும் ஸ்டார் மூவி. இந்த படத்தை எலன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் கவின், லால், கீதா கைலாசம், முகுந்தன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே பத்தாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து அர்ஜுன் தாஸ் நடிப்பில் வெளியாகும் ரசவாதி மூவி. இந்த படத்தை சரத்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அர்ஜுன் தாஸ், தன்யா ரவிச்சந்திரன், சுஜித் சங்கர், ஜி எம் சுந்தர், சுஜாதா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு தமன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே பத்தாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் கலந்த ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து அமீர் நடிப்பில் வெளியாகும் உயிர் தமிழுக்கு மூவி. இந்த படத்தை ஆதாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அமீர், சுல்தான், சாந்தினி, ஆனந்த்ராஜ், இமான் அண்ணாச்சி, ராஜ் கபூர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு வித்யாசாகர் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே பத்தாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பொலிட்டிக்கல் டிராமா மூவி. அடுத்து சந்தானம் நடிப்பில் வெளியாகும் இங்கு நான் தான் கிங்கு மூவி. இந்த படத்தை ஆனந்த் நாராயணன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சந்தானம், பிரியாலயா, தம்பி ராமையா, விவேக் பிரசன்னா, பாலசரவணன், முனிஷ்காந்த் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு டி இமான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே பத்தாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகிறதா இருந்துச்சு. பட் ஒரு சில காரணங்களால இந்த படம் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகிற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.